Hi friends, welcome to Raaji Kitchen. Raji கிச்சனில் இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா வாழைப்பூ பொரியல் தாங்க செய்ய போகிறோம். உடலுக்கு அவ்வளோ நன்மை தரக்கூடிய வாழைப்பூ பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்த்துடலாம். வாழைப்பூ எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது வாழைப்பூவை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது வாழைப்பூ முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருங்க. இல்லாட்டி வாழைப்பூவோட நிறம் வந்து மாறிடும். கடாய் வச்சுட்டு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. அரை ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நாலு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துடுங்க. வரமிளகா கலர் வந்து சேஞ்ச் ஆகட்டும். இப்போது ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு வேண்டி அரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வாழைப்பூவை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா வாழைப்பூவை மூடி வச்சு வேக வச்சுருங்க. இப்போது வாழைப்பூவை இடையில இடையில கலந்து விடுங்க. தேங்காயை மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன். வாழைப்பூக்கு தண்ணி பத்தாட்டி கொஞ்சமாக தெளித்து விட்டுடுங்க.
வாழைப்பூ நல்லா வெந்து வரட்டும். வாழைப்பூவில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. கொஞ்சம் கூட துவர்ப்பு சுவையே இதில் இருக்காது. இப்போது தேங்காய் பூவை நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கண்டிப்பாக வாரம் ஒரு முறை செஞ்சு கொடுங்க. வாழைப்பூ வந்து வேக வச்சு செய்யாதீங்க, அதில் வந்து மருத்துவ குணமே இருக்காது. பச்சையாக அப்படியே போட்டு செய்யுங்க, கொஞ்சம் கூட துவர்ப்பு சுவையே இருக்காது. இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.